சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேயர்கள் உங்ககிட்ட நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப வந்து அண்மை கேள்வி, கரண்ட் கேள்வி என்னன்னா வந்து இந்த எஸ்பிஐ பத்தாயிரம் கோடி வந்து இன்னும் மாற்றாம வச்சிருக்காங்க பிஜேபி. அது வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி இப்போ வந்திருக்குது. இந்த பத்தாயிரம் கோடி யாரு கொடுத்தா? அப்ப பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் பத்திரத்துல பெருமளவு முறைகேடு நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் நிறைய பேர் கேட்கறாங்க. அதை பத்தி முதல்ல என்ன நினைக்கிறீங்க?
நீதிபதி சந்திராசூட் தலைமையிலான அமர்வு இதை ஏற்கனவே ஒரு கேள்வியாக எழுப்பியது. துஷர் மேத்தாவும் ஹரிஷ் சால்வேவும் உண்மைக்கு மாறான தகவல்களை நீதிமன்றத்தில் தந்தார்கள் என்பது இப்போது இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தை அப்படியே பாரதிய ஜனதா வைத்திருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. இறுதி தீர்ப்பு தருகிற பொழுது இத்தனை கோடி ரூபாய் என்று ஒரு எண்ணை குறிப்பிட்டு அந்த டிரான்சாக்சன் நடந்தது பதிமூன்றாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் என்று எஸ்பிஐ வங்கி நீதிமன்றத்திலே தெரிவித்தது. அதிலே அந்த கணக்கு வழக்குகளை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது தேர்தல் ஆணையம் வெளியிடுவதற்கு முன்பாக ஏறக்குறைய ஐம்பத்தி நான்கு சதவீதமான பணம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் தரப்பட்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாக வெளிப்பட்ட பொழுது வேறு ஏதேனும் பரிமாற்றங்கள் மிச்சம் இருக்கின்றனவா என்கிற கேள்வியை நீதிபதி சந்திராசூட் எழுப்பினார். அதற்கு துஷர் மேத்தா இதுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் இப்போது இருக்கக்கூடிய டிரான்சாக்சனை ஒப்படைத்திருக்கிறார்கள், இது குறித்து மட்டும் நீங்கள் வந்து தீர்ப்பிலே பதிவு செய்ய வேண்டும், அதற்கு அடுத்த கட்டமான டிரான்சாக்சன் என்று சொல்லப்படுவது என்பது இதுவரை பதிவு செய்யப்படாமல் இருக்கிற காரணத்தால் அது குறித்த குறிப்புகள் அரசிடமும் இருக்காது, எஸ்பிஐ வங்கியிடமும் இருக்காது என்று அவர் குறிப்பிட்டார். அப்போதே இதில் ஒரு சந்தேகம் எழுந்தது என்றுதான் நான் புரிந்து கொண்டேன். இதை விட ஒருபடி மேலே சென்று ஹரிஷ் சால்வே எஸ்பிஐ தந்திருக்கிற கணக்கு தான் இறுதி கணக்கு என்று சொன்னார். இறுதி கணக்கு என்று சொன்னால் எல்லா பரிவர்த்தனைகளும் வரவு வைக்கப்பட்டு விட்டது, இதுதான் நிறைவு, இதற்கு அடுத்த கட்டமாக எந்த பரிவர்த்தனைகளும் இல்லை, எந்த பெண்டிங்கும் இல்லைன்னு தானே அர்த்தம், நிறைவு பெற்று விட்டது இறுதி பட்டியல் என்று சொன்னால். ஆனால் பத்தாயிரம் கோடி ரூபாய் இப்போது அதிர்ச்சிக்குரிய தகவலாக வந்திருக்கிறது என்று சொன்னால், நிறைந்த நீதிமன்றத்தில் எதற்காக சொலிசிட்டர் ஜெனரல் துஷர் மேத்தாவும் எஸ்பிஐ வங்கிக்காக வாதாடிய மூத்த வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வேவும் பொய் சொல்ல வேண்டும் என்கிற கேள்வி இப்போது நீதிமன்றத்தின் முன்னால் எழுந்திருக்கிறது. சந்திராசூட் அவர்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு இப்போது இருவரும் தயாராகி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதுல ரொம்ப குறிப்பா ஹரிஷ் சால்வே லாவகமாக நீதிமன்றத்தில் பேசி நீதிமன்றத்தினுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு முயற்சி செய்தார். உங்களுடைய இஷ்டத்துக்கெல்லாம் வழக்கை திசை திருப்பிவிடக் கூடாது, ரோல் ஆஃப் லா என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த தீர்ப்பை தந்திருக்கிறோம் என்று சம்மட்டி அடியாக ஓங்கி அடித்தார் சந்திராசூட் என்பதை அந்த காணொலி காட்சியின் வாயிலாக நீதிமன்றத்தினுடைய அந்த விவாதங்களை நாம் பார்க்கிற போது புரிந்து கொள்ள முடிந்தது. ஹரிஷ் சால்வே ஏற்கனவே பண்டோரா பேப்பர்ஸினுடைய விவகாரத்தில் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறார். இப்போது அடுத்த கட்டமாக இந்த வழக்கிலும் மாட்டிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். பண்டோரா பேப்பர்ஸ் வழக்கை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரே இரவில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பங்குகள் ஹரிஷ் சால்வேவினுடைய பெயரில் ஒரே இரவில் மாற்றப்பட்டது. எங்கிருந்து அந்த பணம் வந்தது, எதற்காக அவருக்கு அவ்வளவு பெரிய தொகைகள் முதலீடுகளாக ஈர்க்கப்பட்டு அவருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டது என்பதற்கு இதுவரை பதில் சொல்லவில்லை. அதற்கு பதிலாகத்தான் எஸ்பிஐ வங்கிக்கு அவர் ஆஜரானார். ஒன்றிய அரசுக்காக சாதகமாக பல குட்டிக்கரணங்களை எல்லாம் நீதிமன்றத்தில் அடித்தார். இப்போது இந்த தீர்ப்பு வரவில்லை என்று சொல்லி இருந்தால் இந்த பத்தாயிரம் கோடி ரூபாயும் இந்த தேர்தலுக்கு முன்பாக அவர்கள் மாற்றி இருக்கக்கூடும். மொத்தத்தில் பதினேழாயிரம் கோடி ரூபாயை இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கும். பதினேழாயிரம் கோடியை இவர்கள் பெற்றுவிட்டுத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையிலே ஈடுபட்டார் என்று அமலாக்கத்துறையை வைத்து கைது செய்கிறார்கள். அந்த புறத்திலே பார்த்தால் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பழங்குடியின மக்களினுடைய நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய தலைவராக இருக்கிற ஹேமந்த் சோரனை கைது செய்கிறார்கள். இவர்களெல்லாம் பண பரிவர்த்தனை செய்ததற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. ஆனால் பதினேழாயிரம் கோடி ரூபாய் பண பரிவர்த்தனையை சட்டவிரோதமாக, ஏனால் நீதிமன்றம் அப்படித்தான் சொல்லி இருக்கிறது. இந்த தேர்தல் பரிவர்த்தனை என்பது தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பெறப்பட்ட தொகை என்பது சட்டவிரோதமாக பெறப்பட்ட தொகை என்று முதல் அமர்விலேயே நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி நீதிபதிகள் சொன்னதின் அடிப்படையில் பார்த்தால் அமலாக்கத்துறை கைது செய்ய வேண்டியது அமித்ஷாவையும் மோடியையும் தானே தவிர எதிர்கட்சி தலைவர்களை அல்ல என்பது நிரூபணமாகி இருக்கிறது. இவ்வளவு தொகையையும் வசூல் செய்து தங்களுடைய கஜானாவில் வைத்துக் கொண்டு, இப்ப இந்த பத்தாயிரம் கோடிங்கிறது ஹாட் கேஷ் தான், கையில இருக்கு, செக்கா இருக்கு. உள்ள மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மற்ற எல்லாம் பணமா வங்கி கணக்குக்கு வந்துருச்சு, இதை மாத்தாம வச்சிருக்கிறாங்க பத்தாயிரம் கோடி. இந்த பத்தாயிரம் கோடியில் இன்னும் யார் யாருடைய பணம் இருக்கிறது என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா தொடக்கத்திலிருந்தே அரசியல் நோக்கர்கள் எழுப்பி வருகிற கேள்வி, லலித் மோடியும் விஜய் மல்லையா போன்றவர்களும் நாடு தப்பி இருக்கக்கூடிய பொருளாதார குற்றவாளிகள், தேடப்படுகிற பட்டியலில் இருக்கக்கூடிய பொருளாதார குற்றவாளிகள் எல்லாம் இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நிதி தந்திருக்கிறார்கள்னு. ஆனா ஷெல் கம்பெனிகள் மூலமாக தந்திருக்கலாம், நேரடியாக அவர்களுடைய பெயர்கள் பல இடங்களில் இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். இப்ப இந்த பத்தாயிரம் கோடியில் அவர்கள் பெயர்கள் இருக்கக்கூடும் என்கின்ற அந்த அச்ச உணர்வு அரசியல் நோக்கர்கள் எழுப்பிய கேள்விக்கு விடையாக அமைந்திருக்கிறது. பதினேழாயிரம் கோடி ரூபாயை வசூல் செய்து இவர்கள் வைத்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்குகிறார்கள். நாற்பத்தி ஒரு நாள் தாமதமாக தங்களுடைய வருமான வரி கணக்கை தாக்கல் செய்தார்கள் என்பதற்காக எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் அபராதத்தை சுதந்திர இந்தியாவில் இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நாட்டு மக்களுக்கு எத்தனை சைபர் இருக்கிறது என்றாவது தெரியுமா? எத்தனை பூஜ்ஜியங்கள் இருக்கிறது என்பதாவது தெரியுமா?
இப்படிப்பட்ட ஒரு மோசடி வேலையை, எதிர்கட்சியை நசுக்குகிற வேலையை, அதனுடைய வங்கி கணக்குகளை முடக்குவது, நாற்பத்தி ஒரு நாள் என்பது ஒரு சாதாரண அவகாசம்தான். தாமதமாக இருக்கிறது என்று சொன்னதற்காக அதற்கு அபராதம், அபராதத்துக்கு வட்டி, அந்த வட்டிக்கு ஒரு புதிய வட்டி என்று சொல்லி எதிர்கட்சிகளை முடக்கிவிட்டு பதினேழாயிரம் கோடி ரூபாயை சுருட்டி இருக்கிறார்கள் என்பது இப்போது நாட்டு மக்களை அச்சத்தில் உறைய வைத்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.
இந்தியன் படத்துல ஒரு காட்சி வரும், சின்ன தப்பு தானேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி உங்களை மாதிரி பேசுறவங்க சின்ன தப்பு தானேன்னு சொல்றீங்க, இவங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கா அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு.
சின்ன தவறுதான் என்று சொன்னால் எந்த சின்ன தவறு? தன்னுடைய பத்திரத்தை, பிரமாண பத்திரத்தை நீதிமன்றத்தினுடைய தாளில் தந்தாரே, அது சின்ன தவறா? ஒரு சாதாரண சுயேட்சை வேட்பாளருக்கு கூட எப்படி தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த புத்தி சுவாதீனம் இருக்கிறது. ஆனால் நான் ஐபிஎஸ் படித்திருக்கிறேன், மெத்த படித்த மேதாவி, ஆராய்ச்சிகளெல்லாம் செய்யத்தக்க வல்லவன் என்று தன்னைத்தானே மாறுதட்டி கொள்கிற இந்த அண்ணாமலைக்கு ஒரு தேர்தலில் பத்திரத்தை எப்படி தாக்கல் செய்ய வேண்டும், வேட்பு மனுவை எப்படி தாக்கல் செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை என்று சொன்னால் இவர் என்ன தகுதியுடைய மனிதராக இருக்கிறார் என்று நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் மாய தோற்றம்தான். ஆனால் அண்ணாமலைக்கு உண்மையிலேயே இந்த தேர்தலில் போட்டியிடுவதில் கிஞ்சித்தும் விருப்பமில்லை. எப்படியாவது இந்த தேர்தலில் பின்வாங்கி ஓடிவிட வேண்டும் என்று முயற்சித்தார். இவரால் ஊதி பெரிதாக்கி காட்டப்பட்ட பிம்பம் மோடியை ஏமாற்றியது என்று ஒரு புறத்தில் வைத்துக் கொண்டாலும், நீதானே சொன்ன தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சிக்கு விஸ்வரூப வளர்ச்சி இருப்பதாக, நீனே போட்டியிடவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதனால் கோயம்புத்தூரில் நீதான் போட்டியிட வேண்டும் என்று இந்த ஆட்டை கயிறு கட்டி இழுத்துட்டு போய் கசாப்பு கடையில நிறுத்துற மாதிரி கொண்டு வந்து கோயம்புத்தூரில் நிறுத்தி விட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்கள். எப்படியாவது ஆடு தப்பி ஓடுவதற்கு முயற்சி செய்கிறது, அதற்கான வாய்ப்புகள் கிஞ்சித்தும் இல்லை. அவர் களத்திலே நின்றுதான் ஆக வேண்டும், மண்ணை கவ்வித்தான் ஆக வேண்டும், டெபாசிட் இழந்தே தீர வேண்டும் என்பது அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிற நியதி. அதன்படி அவர் களத்திலே நின்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இதெல்லாம் சின்ன தவறு என்று சொன்னால் ஒரு வேட்பாளர் தன்னுடைய வேட்புமனுவையே தாக்கல் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு தகுதியற்ற மனிதராக இருக்கிறார் என்பதை மக்கள் பார்த்து காரி உமிழ்கிறார்கள்.
ஆஹ் அதாவது இந்த தேர்தல் பத்திர முறைகேடு ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த காங்கிரஸுக்கு வந்து இவ்வளவு ஃபைன் போடுறது, இதெல்லாம் சாமானிய மக்கள்கிட்ட போய் எடுபடுமா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. இது சாதாரண மக்கள்கிட்ட இந்த விஷயம் எல்லாம் புரியுமா?
இல்ல, பிரச்சாரத்தின் வாயிலாக தலைவர்கள் நாட்டு மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற வேலையை செம்மையாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாட்டு மக்களுக்கு இது சென்று சேராது என்று பாரதிய ஜனதா கட்சி கருதினால் எதற்காக எஸ்பிஐ வங்கியின் சார்பில் காலதாமதம் செய்து அந்த காலத்தை கொஞ்சம் நீட்டித்து தர வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மன்றாட வேண்டும்? மக்களிடத்திலே போய் சேர்ந்து விட்டால் இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்துவிடும். மக்களுடைய நம்பிக்கை என்பது கிஞ்சித்தும் பாரதிய ஜனதா கட்சியின் மேல் விழாது என்கின்ற அந்த அடிப்படையில் தானே அவர்கள் கால நீட்டிப்பு கேட்டார்கள். மக்களிடத்திலே சென்று சேராது என்று சொன்னால் எதற்காக அஞ்ச வேண்டும்? அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லையே. உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு அந்த கணக்குகளை ஒப்படைப்பதற்கு எஸ்பிஐ வங்கிக்கு இவர்களே வழிகாட்டு நெறிமுறையை சொல்லி இருக்கலாமே. அப்படி சொல்லவில்லை என்பதன் மூலமாகவே மக்களிடத்திலே இது சென்று சேர்ந்து விடும் என்பதை அவர்களே உணர்ந்து கொண்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதிலே இன்னொரு படி மேலே சென்று தலைவர்கள் ஆங்காங்கே செய்யக்கூடிய பிரச்சாரம் என்பது மக்களை ஈர்க்கிற வகையில் இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதனால்தான் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் எல்லாம் தேர்தல் களத்தில் நிற்க முடியாமல் பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடுகிற காட்சிகளை இப்போது இந்தியா பார்த்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் மக்களிடத்திலே போய் சேர்ந்து விடும் என்கின்ற காரணத்தால் தான் கூட்டணியிலே அங்கம் வகித்த பிஜு ஜனதாதளம் போன்ற கட்சிகள், சிரோன்மணி அகாலிதளம் போன்ற கட்சிகள் எல்லாம் இந்த கூட்டணியிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு இருக்கிற இடம் தெரியாமல் வேறு திசை நோக்கி ஓடுகிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். வடகிழக்கு மாகாணங்களில் இவர்கள் போட்டியிடவே முடியாத ஒரு நிலைமை மக்களிடத்திலே இந்த பிரச்சனையெல்லாம் சென்று சேர்ந்ததால் தானே ஏற்பட்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் வடகிழக்கு மாநிலங்களில் இவர்களால் ஏன் போட்டியிட முடியாத ஒரு நிலைமை உருவாகிறது? இவர்கள் போட்டியிட்டிருக்க முடியும் தானே. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருந்தவர்கள், வானளாவிய அதிகாரம் தனக்கு இருப்பதாக மோடி சொல்லிக் கொண்டிருந்தார். உலக நாடுகளே தன்னை பார்த்து அஞ்சுகிறது என்று மோடி சொன்னார். எதற்காக நீங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் போட்டியிடாமல் தவிர்க்கிறீர்கள்? எனவே மக்களிடத்திலே எல்லா பிரச்சனைகளும் சென்று சேர்ந்து விட்டது. இன்னும் அந்த பிரச்சனைகளினுடைய நினைவுகளை மக்களுக்கு கூறுதிட்ட வேண்டிய கடமையை எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மக்களிடத்திலே சென்று சேராது என்பதெல்லாம் அவர்கள் தங்களை தாங்களே ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்காக சொல்கிற செய்திதானே தவிர உண்மை என்பது கள நிலவரம் என்பது அப்படியாக இல்லை.
நிர்மலா சீதாராமன் வந்து செலவு செய்ய பணம் இல்லை, அதனால் நான் வந்து தேர்தலில் நிக்கலங்கிறாங்க. இது சாமானிய மக்கள்கிட்ட வந்து நிதியமைச்சருக்கே காசு இல்லை அப்படிங்கும் போது பிஜேபி எவ்வளவு உத்தமமான கட்சின்னு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன். நேற்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுப்பிய ஒரு கேள்வி உயிரோட்டமாக இன்றைக்கு மக்கள் உள்ளங்களில் எழுந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்கவோ மறுதளிக்கவோ முடியாது. தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வசூல் செய்யப்பட்டிருக்கிற தொகையை உங்களை போன்ற நிதியமைச்சர்களுக்கு கூட தேர்தலில் செலவு செய்யாதா பாரதிய ஜனதா கட்சி என்று கேட்டார். அது எவ்வளவு நிதர்சனமான உண்மை. எதற்காக தேர்தல் நிதி என்று தேர்தல் அந்த பத்திரங்களை விற்பனை செய்து நீங்கள் பணங்களை பெற்றீர்கள்? நிதியமைச்சர் என்பவர் ரேங்கிங்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. முதலில் பிரதமர், அடுத்து உள்துறை அமைச்சர், மூன்றாவது ரேங்க் நிதி அமைச்சருக்கு தான். அந்த நிதியமைச்சருக்கே பாரதிய ஜனதா கட்சி செலவு செய்யாது என்று சொன்னால் யாருக்கு செலவு செய்வதற்காக அந்த பணத்தை வசூல் செய்தார்கள்? ஒரு கேள்வி. அடுத்த கட்டமாக தேர்தலில் போட்டியிடுவதற்கு தன்னிடம் பணம் இல்லை என்று சொல்வதன் மூலமாக நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன் என்றால், எனக்கு இரண்டு கதவுகள் திறக்கப்பட்டது, ஒன்னு ஆந்திரா, இன்னொன்று தமிழ்நாடு, ரெண்டு ஓப்பன் டோர்ஸா இருக்கு, நீங்க எங்கே வேண்டுமானாலும் போட்டியிடலாம் என்று என்னை தலைமை சொன்னது என்று சொன்ன சொன்னார். அதன் அடிப்படையில் நான் என்ன புரிந்து கொள்கிறேன், அண்ணாமலையும் இங்கே போட்டியிடக்கூடிய அண்ணன் எல் முருகனும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் பணங்களை கொட்டி வைத்திருக்கிறார்களா? ஆனால் அண்ணாமலை வேறு செய்தியை சொன்னாலே, ரெண்டு தகர டப்பாவை தூக்கி கொண்டுதான் நான் வந்தேன் என்று சொன்னார். அந்த தகர டப்பாக்குள் கத்தை கத்தையாக பணம் இருந்ததா அப்படி என்று சொன்னால் அண்ணாமலை சொல்வது பொய்யா, நிர்மலா சீதாராமன் சொல்வது பொய்யா? இன்னொன்று, நான் கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் சொன்னதாக நான் சொன்னேன், ஒப்புதல் வாக்குமூலத்தை தெரிவித்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன். நீங்கள் தானே நிதியமைச்சர், உங்களிடத்திலேயே பணம் இல்லை என்று சொன்னால் வேறு யாரிடத்தில் பணம் இருக்கும் என்று பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா என்னிடத்திலே இல்லை என்று சொன்னார். அதன் மூலமாக நான் என்ன புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய நிதியை எடுத்துத்தான் தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி சந்திக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அம்மையார். அப்படி என்று சொன்னால் மோடி கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய கஜானாவில் இருந்து பணத்தை எடுத்து இந்த தேர்தலுக்கு செலவு செய்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இது குறித்து உண்மையான விசாரணை நடத்தப்பட்டால் சிறை கொட்டடிக்குள் இவர்கள் எல்லோரும் பூட்டப்படுவார்கள் என்பது உறுதி என்பதை அவருடைய வாக்குமூலத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
கெஜ்ரிவால் அவர்களை வந்து குறிவைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவரை வந்து பதவியிலிருந்து எடுக்கணும்னாங்க, நீதிமன்றம் வந்து மறுத்துருச்சு. திடீர்னு கோவால இருக்கக்கூடிய ஆம் ஆத்மிக்கு சம்மன் அனுப்புறாங்க. இப்ப கூடுதல் தகவல், பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அரசாங்கத்தை கவிழ்க்க சதி அப்படின்னு ஆம் ஆத்மி சொல்லுது. ஆம் ஆத்மியை குறிவைக்கக்கூடிய அவசியம் என்ன? இது அனுதாப ஓட்டா மாறுமா?
நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரபிந்தோ பார்மாவினுடைய இயக்குநராக இருந்த சரத் ரெட்டி கைது செய்யப்பட்டார். அவர்தான் இந்த மதுபான கொள்கைகள் வகுக்கப்பட்ட பிரச்சனையில் ஊழல் நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஆறாவது குற்றவாளி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாதத்தில் எந்த சரத் ரெட்டியை அமலாக்கத்துறை கைது செய்ததோ அதே சரத் ரெட்டியை ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விடுதலை செய்ய வேண்டும், அதாவது மெடிக்கல் பெயில்ல விடுதலை செய்யணும், மருத்துவத்தினுடைய தேவை அவருக்கு இருக்கிற காரணத்தால் அதை காரணம் காட்டி விடுதலை செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறையே நீதிமன்றத்தில் முறையிட்டது. அதன்படி அவருக்கு விடுதலை வழங்கப்பட்டது. நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கைது செய்யப்பட்ட சரத் ரெட்டி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்ததாகவோ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முப்பது சதவீதமான நிதியை கொடுத்ததாகவோ சொல்லவில்லை, ஒப்புக்கொள்ளவில்லை, அவருடைய வார்த்தையே பயன்படுத்தவில்லை. பிணை வழங்கப்பட்டதற்கு பின்பு அவருடைய வாக்குமூலத்தை பெறுகிறார்கள். அந்த வாக்குமூலத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை அவர் சொன்னதாக சொல்கிறார்கள்.
அது சொல்லி அந்த ஈரம் காய்வதற்குள்ளாக நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதத்துக்கும் நவம்பர் மாதத்துக்குமான இடைவெளியை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் இயக்குநராக இருக்கிற ஆரோபிந்தோ பார்மாவினுடைய நிறுவனம், அதற்கு துணை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய ஷெல் நிறுவனங்களாக இருக்கக்கூடிய நிறுவனங்களின் மூலமாக இந்த எலக்ட்ரோல் பாண்டுல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்தின் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நடவடிக்கை எடுத்து நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயை லாட்ரி மார்டினுடைய நிறுவனத்தினுடைய சொத்துக்களை முடக்கியதற்கு பின்னர் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை நான்கு மாதத்தில் தேர்தல் நிதியாக இந்த பத்திரத்தின் மூலமாக அவர் தந்தாரோ, அதே போல சரத் ரெட்டி இப்போது ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி ரூபாயை தேர்தல் நிதியாக தந்திருக்கிறார். அதற்கு ஆதாரங்கள் ஆரோபிந்தோ நிறுவனத்தினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு துணை நிறுவனங்களாக இருக்கிற ஷெல் நிறுவனங்களுடைய பெயர் அதில் இடம்பெற்றிருக்கிறது. பணம் பெற்றது அரவிந்த் கெஜ்ரிவால் என்பது குற்றச்சாட்டு. ஆனால் கேஷ் ட்ரையல் எப்படி நடந்ததுன்னு இதுவரைக்கும் அமலாக்கத்துறையால் ஒரு ஆதாரத்தை சமர்ப்பிக்க முடியவில்லை. எந்த சரத் ரெட்டி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பணம் கொடுத்ததாக சொன்னார்களோ அந்த ஆதாரம் வெளியாகவில்லை. மாறாக பாரதிய ஜனதா கட்சிக்கு சரத் ரெட்டி பணம் கொடுத்த ஆதாரங்கள் இப்போது உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்ததா? அது எப்படி சார் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கைது செய்யப்பட்டவன் ஜூன் மாதம் வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயர் சொல்லாம இருந்தான். இப்போது சமீபத்திலே பத்திரிகையாளர்களை சந்தித்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய சட்டத்துறை அமைச்சர் அதிசி சொன்னாரே, வாக்குமூலங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளில் சில இடங்களில் அந்த குரல் பதிவு என்பது அழிக்கப்பட்டிருக்கிறது. கேட்டால் அது உண்மையாக பதிவாகவில்லை என்று சொன்னார்கள். அதுல வந்து டெக்னிக்கல் மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னாங்க. அதையெல்லாம் முழுமையாக வெளியிட்டால் தான் இது குறித்த உண்மை வெளியாகும்னு சொன்னாங்களே, ஏன் அமலாக்கத்துறை முழுமையான பதிவுகளை செய்யவில்லை? முழுமையான ஆதாரங்களை இதுவரை நீதிமன்றத்தில் தரவில்லை. டெல்லி என்பது அரசியல் கோலோச்சுகிற உச்சபட்ச மைய மண்டபமாக இருந்த இடம். அங்கே காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்தால் காங்கிரஸ் கட்சிக்கும், பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தான் பவர் சென்டர் இருக்கும். ஆனா இப்ப பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருக்கிறது, பவர் சென்டர் டெல்லியில இல்ல, ஆம் ஆத்மி கட்சி இடத்திலே கைமாறி போயிருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி டெல்லியோடு முடங்கிவிடும் என்று இவர்கள் கருதினார்கள். மாறாக குஜராத் வரை தன்னுடைய கிளை பரப்பி தன்னுடைய வெற்றிக்கான முகத்தை, தன்னுடைய வெற்றிக்கான வாயிலை திறந்து வைத்திருக்கிறது. எங்கே அடுத்த கட்டமாக அரவிந்த் கெஜ்ரிவால் மோடிக்கு இணையான ஒரு தலைவராக வளர்ந்து விடுவாரோ என்கிற அச்ச உணர்வு இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைகிறார் என்பதை தாண்டி மாநிலங்கள் பலவற்றில் அவர் வேகமாக வளர்ந்து வருகிறார், வேகமாக தன்னுடைய கட்சிகளினுடைய கிளை பரப்புகிறார் என்கிற அந்த செய்தி இப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தூக்கத்தை தொலைத்திருக்கிறது. எனவே அவருடைய அரசியலுக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய மாஸ் என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அவரை கைது செய்ததன் மூலமாக ஒரு ரியல் ஹீரோ அரவிந்த் கெஜ்ரிவால் என்கிற அந்த எண்ணம் மக்களிடத்திலே இப்போது ஓங்கி உயர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இவர்கள் எடுக்கிற நடவடிக்கைகள் எல்லாம் இவர்களுக்கே எதிராக அமைந்துவிடும். பூமராங் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதுபோல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர்வு பாரதிய ஜனதா கட்சிக்கே பின்விளைவுகளை ஏற்படுத்தி விட்டதைத்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய நடவடிக்கையில் நாம் பார்க்க முடிகிறது. யாருடைய வளர்ச்சியும் பாரதிய ஜனதா கட்சியால் தடுத்து நிறுத்திவிட முடியாது. மாறாக இந்த இந்தியா கூட்டணிக்கு முகமாக இருக்கிற எல்லா தலைவர்களையும் கைது செய்து தேர்தலுக்கு முன்பாக சிறையில் பூட்டிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தேர்தலுக்கு பிறகு இவர்கள் எல்லோரும் சிறையில் பூட்டப்பட போவதை மக்கள் பார்க்க போகிறார்கள்.
மன்மோகன் சிங் ஆட்சியில விமானத்துறையில ஊழல் நடந்ததுன்னு பிரபு பட்டேல் மீது வந்து வழக்கு போட்டிருந்தது சிபிஐ. திடீர்னு இப்ப வழக்கு முழுக்க ரத்து பண்ணிட்டாங்க, அவரு விடுதலை பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மன்மோகன் சிங் மீது பிஜேபி சொன்னதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு இப்ப காங்கிரஸ் கேக்குது. பிரபு பட்டேல் மீது திடீர்னு அந்த பின்வாங்குற நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
எல்லா இடங்களிலும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் பல்வேறு சிக்கல்களை பாரதிய ஜனதா கட்சி சந்தித்து வருகிறது. நான் முன்பே குறிப்பிட்டதை போல சிரோன்மணி அகாலிதளம், பிஜு ஜனதாதளம் போன்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணியிலிருந்து துண்டகானம் துணிய காணோம்னு பிச்சுக்கிட்டு ஓடிட்டாங்க. புதிய கூட்டணிக்கு இங்கிருந்து புதிய வரவாக சென்ற ஓடுகாலியாக அரசியலில் பார்க்கப்படுகிற நிதிஷ்குமார் பீகாரிலே போய் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டு கூளை கும்பிடு போட்டுக் கொண்டிருந்தாரோ அதை போல மேடையில் வைத்துக் கொண்டு மோடி இடத்திலேயே அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை தந்தார். சரண்டர்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார்னா, போன முறை நீங்க வந்தபோது உங்களோடு மேடையை பகிர்ந்தேன், ஆனால் அதற்கு அடுத்த நாள் நான் வேறு கூட்டணி முகாமுக்கு சென்றேன், இந்த முறை அப்படி செய்ய மாட்டேன், உங்களோடு இருப்பேன் என்று சொன்னார். நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், ஐயா என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், காலம் முழுவதும் உங்கள் காலடியிலேயே கிடக்கிறேன் என்ற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை நிதிஷ்குமார் தந்ததாக சொன்னார். எடப்பாடி பழனிசாமிக்கு வரலாறு கிடையாது. அதனால் அவர் அப்படி காலடியில் சரணாகதி அடைந்ததில் ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஜெயபிரகாஷ் நாராயணன் என்ற தலைவர், தன்னுடைய கால்களால் இந்தியாவை அளந்த தலைவர், தன்னுடைய அறிவு சிரத்தால் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாதுகாத்த தலைவர், அந்த தலைவருடைய சீடராக அடையாளம் காணப்பட்ட நிதிஷ்குமாருக்கு இவ்வளவு பெரிய கேவலமான நிலை அரசியலில் வந்தது என்பது என்னை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தாலும் இவற்றையெல்லாம் எதிர்கொண்டுத்தான் அரசியலில் இயங்க வேண்டும் என்கின்ற அந்த பக்குவத்தோடு புரிந்து கொள்கிறோம். ஆனால் அந்த நிதிஷ்குமாரோடு கூட பீகாரிலே பேச்சுவார்த்தையை இவர்களால் நிறைவு செய்ய முடியவில்லையே. டெல்லியிலே இவர்களால் பேச்சுவார்த்தை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு இவர்களோடு சீட் ஷேரிங் நடத்த முடியவில்லை. பல மாநிலங்களில் இவர்களுக்கு அந்த இடர்பாடுகள் இருக்கிறது. இவர்களால் ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. அஜித் பவார் மிரட்டி கொண்டிருக்கிறார். எங்களுக்கு போதுமான இடங்களை தரவில்லை என்று சொன்னால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்று சொல்கிறார். ஏக்நாத் ஷிண்டேவோடு இவர்களால் பேச்சுவார்த்தையை நடத்தி இவர்கள்தான் உண்மையான சிவசேனா என்று சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு இவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு கட்சியை பெற்றுக் கொடுத்தார்கள், இங்க எடப்பாடி பழனிசாமிக்கு பெற்றுக் கொடுத்ததை போல. ஆனால் சீட் ஷேரிங் உங்களால சுமூகமாக நடத்த முடிஞ்சுதா? நடத்த முடியல. இந்தியா கூட்டணி நேற்றைக்கு பீகாரிலே சுமூகமாக அறிவித்திருக்கிறார்கள். பாட்னா கூட்டத்திலே பேசிய செய்தி என்பது தேஜஸ்வியினுடைய கருத்து இப்போதும் உயிரோட்டமாக இருக்கிறது. நாற்பது இடங்களை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொன்னார். அதற்கான கட்டியம் கூறுகிற வகையில் நேற்றைக்கு பேச்சுவார்த்தையை சுமூகமாக நடத்தி இருக்கிறார். ஆனால் இவர்களால் நடத்த முடியவில்லை. எனவே இப்போது அஜித் பவார் சொன்னார் அல்லவா ஒரு கருத்து, கூட்டணியிலிருந்து வெளியேற நேரிடும் என்று. அஜித் பவாருக்கு இப்போது ஒரு நெருக்கடியை பிரஃபுல் பட்டேல் மூலமாக கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்று இவர்களுடைய நடவடிக்கையின் மூலமாக நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொரு செய்தி, ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஒரே நாளில் புனித நீர் தெளிக்கப்பட்டு அவர் புனிதராக்கப்பட்டார். அதற்கு முன்பு அவர் குற்றவாளி, ஊழல் புரிந்தவர். இப்போது பிரஃபுல் பட்டேல் ஊழல் குற்றவாளி. குற்றத்தை சுமத்தியவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சியினர். அவரை சிறைபிடிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சியினர். இப்போது அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை, அந்த வழக்குகள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று இந்த வழக்கை இவ்வளவு சாதகமாக முடித்து வைத்தவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சியினர். இப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்து விளையாட்டு, பித்தலாட்ட வேலையை இதுவரை நாடு பார்த்ததே இல்லை. டிடிவி தினகரன் தேர்தல் ஆணையத்துக்கு பணம் கொடுக்க முயன்றார் என்று சொல்லி டிடிவி தினகரனை கைது செய்தது யார்? பாரதிய ஜனதா கட்சி. இப்போது அதே டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னத்தை விடுதலை சிறுத்தைகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நான்கு சட்டமன்ற உறுப்பினர், அவர்களுக்கு கேட்கிற சின்னம் கிடைக்காது. இந்த ஆளுக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. ஆனா கேட்ட சின்னத்தை உடனே கொடுத்துருவாங்க. ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்து இடைக்காலத்தில் மக்கள் செல்வாக்கை இழந்த காரணத்தால் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் இல்லை. ஆனா இதுவரை போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் வாக்கு வங்கியும் பெறவில்லை, எந்த தேர்தலிலும் அங்கீகாரம் பெறாத தமிழ் மாநில காங்கிரசுக்கு கேட்ட சின்னத்தை கொடுத்து விடுவார்கள். இப்படியெல்லாம் அரசியல் கேவலங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்பதை பிரஃபுல் பட்டேலினுடைய இந்த சம்பவத்தின் மூலமாக நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்கிறார். நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, அவர்கள் எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்விளைவுகளைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை உணராமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் எவ்வளவு வேகமாக முன்னோக்கி செல்கிறார்களோ அவ்வளவு வேகமாக பின்னோக்கி அவர்களை அரசியல் தள்ளி கொண்டிருக்கிறது.
யூபியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் உடைய கூட்டணி வந்து அங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்குது, விவசாயிகள் போராட்டம் எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்மையில் அந்த மதரசா சட்டத்தை வந்து அலகாபாத் கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. யோகி அது யோகிக்கு வந்து கொஞ்சம் இறங்கு முகம் இருக்குங்கிற மாதிரி செய்திகள் வருது. யூபியோடைய அரசியல் எப்படி இருக்கும்?
யோகி ஆதித்யநாத் தான் அடுத்த பிரதமராக வருவார் என்று ஆர் எஸ் எஸ் ஆருடம் கணித்துக் கொண்டிருக்கிறது. மோடி சலித்து போய்விட்டார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஒருவேளை மோடி என்கிற இண்டிவிஜுவல் அந்த ஸ்ட்ரக்சர் அரசியலில் வளருவதை இந்தியாவின் அடையாளமாக பிம்பமாக பார்க்கப்படுவதை ஆர் எஸ் எஸ் விரும்பாது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எப்போதுமே அடையாள அரசியலுக்கு அவர்கள் தயாராவதில்லை. வாஜ்பாய் வளர்ந்து வருகிறார் என்றவுடன் வாஜ்பாய்க்கு மாற்று ஏற்பாடு செய்தார்கள். அத்வானி வளர்ந்து வருகிறார் என்று சொன்னவுடன் அத்வானிக்கு மாற்று ஏற்பாடு செய்தார்கள். இதற்கிடையில் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வாழ்வுக்கு அகரம் தீட்டியதே அத்வானி தான். அத்வானி கடப்பாறைகளோடு அயோத்திக்கு படையெடுக்கவில்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏது வாழ்வு? பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏது அரசியல் அதிகாரம்? அரசியல் அனாதைகளாக, பஞ்சை பராரிகளாக சுத்தி இருப்பார்கள். அப்படிப்பட்ட அத்வானியே இன்றைக்கு எங்கே இருக்கிறார் என்று தெரியாத இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். மோடிக்கும் அப்படியான ஒரு நிலைமை வரும். ஒரு புறத்திலே அவர் செய்திருக்கிற கொடுங்கோன்மை ஆட்சிக்கு முடிவுரை எழுதப்பட்டதற்கு பின்பு ஹிட்லருடைய முடிவை போல மோடியினுடைய முடிவு இருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் காரர்கள் அத்வானியை ஓரம் கட்டியதை போல மோடியையும் ஓரம் கட்டி விடுவார்கள். அதற்கான ஆயுதமாக இவர்கள் எடுக்க போகிற ஒரு துறவிதான், ஒரு சாமியார் தான் யோகி ஆதித்யநாத் என்று நான் புரிந்து கொள்கிறேன். யோகிக்கும் உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல் சலித்து போய்விட்டதாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் தான் சமீபத்திலே அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் முன்பிருந்ததை போல கூறுதிட்டப்பட்ட நடவடிக்கைகளாக இல்லை, சித்தாந்த ரீதியிலான நடவடிக்கைகளாக இல்லை. ஆனால் தேஜஸ்வி நடத்திய பாட்னா பொதுக்கூட்டத்திலே தேஜஸ்வி நாற்பது இடங்களை கைப்பற்றுவோம் என்று சொன்னார். அந்த மேடையிலே அகிலேஷ் சொன்னதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். எண்பது இடங்களை நாங்கள் கைப்பற்றுவோம், இந்தியா கூட்டணிக்கு நூத்தி இருபது உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னார். தேஜஸ்வி சொன்ன நாற்பது பீகார், எண்பது உத்தரப்பிரதேசம், இரண்டும் சேர்த்து நூத்தி இருபது என்று அவர் ஒரு நம்பிக்கையை சொன்னார். அகிலேஷ் ஒன்னும் எந்த விவரமும் தெரியாதவர் அல்ல. முலாயம் சிங் யாதவினுடைய அரசியலை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அந்த மாநிலத்தினுடைய ஆதர்ச நாயகனாக திகழ்பவர், அந்த மாநில மக்களினுடைய மனங்களை உள்வாங்கிக் கொண்டு அரசியலில் இயங்கக்கூடிய தலைவர். எனக்கு தெரிந்து மாயாவதி கூட சந்தர்ப்பவாதத்தில் வந்தவர் தான். உண்மையிலேயே ஒரு சித்தாந்த அரசியல் என்று சொன்னால் அது சமாஜ்வாதி கட்சிக்குத்தான் இருக்கிறது. முலாயம் சிங்கை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டார். அவருக்கு இருந்த அந்த சமூக நீதி கோட்பாடு, அவருக்கு இருந்த அந்த மாநில சுயாட்சியின் மீதான பற்று, அந்த மாநிலத்தை முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கிற எண்ணம் அவரிடத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்டவர் எண்பது இடங்களில் கைப்பற்றி விடுவோம் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மக்களுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இவர்களுடைய உயிர் கொள்கை சார் ராமர் கோயில் திறப்பது. உத்தரப்பிரதேசத்தின் மாநிலத்தில் ராமர் கோயிலை திறந்ததற்கு பின்னால் அரசியல் மாற்றம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அலை போல வந்து சேரும் என்று இவர்கள் கருதினார்கள். காற்று போல கூட வந்து சேரவில்லையே, ஒரு மலைத்துளி போல கூட வந்து சேரவில்லையே, எங்காவது பேசுபொருள் ஆகி இருக்கிறதா? உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே அது எதிரொலிக்கவில்லையே. இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியும் யோகி ஆதித்யநாத் போன்றவர்களும் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள் என்பதைத்தான் அரசியல் களத்தில் நாம் பார்க்க முடிகிறது.